உங்களை கடத்தி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு செழிய மேல உங்க அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. நேத்துல இருந்து அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நிஜமாவா?
நீங்க வந்தாதான் அவனை மீட்க முடியும்னு நேத்துல இருந்து நான் ரோடு ரோடா சுத்திக்கிட்டு இருக்கேன் ஜெனி.
ஐயோ, எனக்கு இதெல்லாம் தெரியாதே. நானே என் வீட்ல என்ன சொல்றதுன்னு தெரியாம தான் இங்க வந்துட்டேன். ஐயோ செழியா, சிஸ்டர் நான் உடனே போகணும். எழில், என்ன அங்க கூட்டிட்டு போ.
சீக்கிரம் வாங்க.
நான் செழியனை பார்க்கணும். நான் வரேன் சிஸ்டர்.
நாங்க வரோம் சிஸ்டர்.
பாக்கியா, அம்மா அப்பாவை கூப்பிட்டு நீ வீட்டுக்கு போ.
நான் போக மாட்டேன். என் பேரன் இல்லாம நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
அம்மா பிளீஸ், சொன்ன புரிஞ்சுக்கங்கம்மா. இப்ப செழியனை அனுப்ப மாட்டாங்கம்மா. நம்ம கோர்ட்டுக்கு போய் தான் வெளியே செழியனை கூட்டு வர முடியும். அங்கதாம்மா நம்ம அவனை ஜாமீன்ல எடுக்க முடியும்.
ஈஸ்வரி, கோபி சொல்றது சரிதாம்மா. சொன்னா புரிஞ்சுக்கோ. வா வீட்டுக்கு போலாம்.
என்னங்க கடவுளே, அவனை காப்பாத்துப்பா.
எப்படியும் வந்துருவான்.
என்ன பண்றதுன்னு தெரியலங்க.
டேய், எல்லாம் இவங்களால, இவங்க குடும்பத்தால வந்தது. உங்கள
மா மா வேண்டாம்மா,
ஏய் ஈஸ்வரி, கொஞ்ச நேரம் பேசாம இரு.
என்ன விடுங்க.
மா வேண்டாம்.
ஏய்
ஏற்கனவே செழியன் தப்பு பண்ணதா சொல்றாங்க. நம்ம வேற போலீஸ் கோவத்தை அதிகப்படுத்த வேண்டாம். அப்புறம் அவங்க கோவத்தை நம்ம பையன் மேலதான் காட்டுவாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க.
இன்ஸ்பெக்டர் வராரு, ஓரமா போய் நில்லுங்கம்மா, போங்க.
இங்க கூட்டமா நிக்காதீங்கம்மா, எல்லாம் கிளம்புங்க.
செழியா,
சார்.
செழியா,
செழியா, செழியா,
செழியா,
எல்லாம் கோர்ட்ல பாத்துக்கலாம், கிளம்புங்க.
எங்க செழியனை விட்டுருங்க. அவன் ஒண்ணும் தப்பு பண்ணிருக்க மாட்டான்.
இன்னும் உங்க பேரன் அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு சொல்லல.
யோ, தெரிஞ்சாதானே சொல்லுவான்.
ஒழுங்கா பேசுமா, இல்ல மொத்த குடும்பத்தை தூக்கி உள்ள வச்சிருவேன்.
சார், என்ன சும்மா சும்மா குடும்பத்தை தூக்கி உள்ள வச்சிருவேன் உள்ள வச்சிருவேன் மிரட்டிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு என்ன சட்டம் தெரியாதுன்னு நினைச்சீங்களா?
அதானே,
என்ன இங்க வந்து நியாயம் பேசுறீங்களா? உங்க வீட்டு பையன் ஒரு பொண்ணை கடத்திட்டு போயிருக்கான். இது வரைக்கும் எவ்வளவு அடிச்சும் உண்மையை சொல்லாம இருக்கிறான். பெத்தவங்க வேற இங்க அழுதுட்டு இருக்காங்க.
அவங்க பொண்ண எங்க பையன் கடத்திட்டான்னு சொன்னா அது உண்மையாயிடுமா? எங்க பையனை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
மா,
உங்க பையன் உண்மையை சொல்ற வரைக்கும் அவனை விட மாட்டேன்.
கோர்ட்ல இருந்து கூட்டிட்டு போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க.
சார்,
அந்த பொண்ணு கிடைச்சா தான் உங்க பையன் வருவான். அது வரைக்கும் நீங்க எல்லாரும் உங்க பையனை மறந்துட வேண்டியதுதான்.
சார்,
ஐயோ சார்.
என்ன கோபி, கோர்ட்டுக்கு போனா அவனை கூட்டிட்டு வந்துடலான்னு சொன்ன, இவர் இப்படி சொல்றாரு.
சார், சும்மா ஆதாரம் இல்லாம ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுக்கிட்டு உள்ளத்தூக்கி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் நாங்க பார்த்துட்டு இருக்க மாட்டோம் சார்.
வாங்க வக்கீல் சார், கேஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல? இவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தெரியும்ல? பொண்ணு மிஸ்ஸிங் கேஸ் அப்படிலாம் கோர்ட்டு சாதாரணமா எடுத்துக்காது, ஞாபகம் வச்சுக்கிங்க. டேய் வாடா.
சரியா?
டேய் வண்டியில ஏறுடா. ஏத்துக்க. ஏறுடா.
Sir please.
போங்க எல்லாரும், போங்க.
இருக்க மாட்டேன் சார்.
சார் விட்டுருங்க சார்.
ஏறுடா. ஏறுடா.
உள்ள ஏறுப்பா.
விட்டுருங்க சார் ப்ளீஸ்.
வண்டி எடுங்க.
ஏய் எழில்.
இன்ஸ்பெக்டர், ஒரு நிமிஷம்.
ஜெனி, இந்த பொண்ணு.
ஜெனி,
ஜெனி,
செழியா,
ஜெனி, எங்க போன நீ?
ஜெனி,
டாடி, செழியா,
ஜெனி,
ஜெனி.
சார், இவங்க தான் உங்க பொண்ணா?
ஆமா சார்.
எழு, இந்த பொண்ணை எங்க இருந்து கூட்டு வர?
அவங்க கோச்சுக்கிட்ட ஒரு இடத்துல தங்கி இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க. நான் போய் கூட்டிட்டு வந்துட்டேன்.
சாரி செழியா, இப்படியெல்லாம் நடக்கும் நான் சத்தியமா நினைக்கவே இல்ல.
என்னம்மா
எங்க போயிருந்த ஜெனி? நேத்து காலையில போனவ இப்ப வர என்ன ஆச்சு? எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா?
இவன் தான் உன்னை எங்கேயாவது இருக்க சொன்னானா? உங்க வீட்டுக்கு போக வேண்டாம்னு ஏதாவது சொன்னானா?
ஹலோ, இவ்வளவு நேரம் உங்க பொண்ணை காணும்னு பழி போட்டுட்டு இருந்தீங்க. உங்க பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் பழி போட்டா எப்படி?
இங்க என்ன நடக்குது ஒண்ணுமே புரியலையே. என்னம்மா, நீ காணாம போயிருக்கன்னு உங்க அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இவன் எப்படி உன்னைய கூப்பிட்டு வந்தான்? என்ன அண்ணன் ஒளிச்சு வச்சிருந்தா தம்பி நீ போய் கூப்பிட்டு வருவியா? எல்லாரும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா?
நாங்க எதுக்குங்க நாடகம்
சார் இது? இப்ப கூட என் ரெண்டு பசங்களை பத்தியே தப்பா பேசிட்டு இருக்கீங்க.
செழியன் கடத்தினானான்னு அந்த பொண்ணுகிட்ட கேளுங்க சார்.
அந்த பொண்ணு சொல்லட்டும், செழியன் தான் கடத்தினானா அவன் தான் மறைஞ்சிருக்க சொன்னானான்னு கேளுங்க சார்.
நீ சொல்லுமா, என்ன நடந்தது?
செழியனுக்கும் நான் காணாம போனதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நான் தான் வீட்டை விட்டு போனேன். எனக்கு எங்க வீட்டுல இருக்க பிடிக்கல சார், அதனாலதான் போனேன். செழியன் என்னை எங்கேயும் போக சொல்லல, எனக்கு கடத்தவும் இல்ல சார்.
ஆனா செழியன் தான் உன்னை கடத்தினான்னு உங்க அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
இல்ல சார், அவங்க ஏதோ கோவத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. என் அப்பா அம்மா சொல்றது உண்மை இல்ல சார். செழியன் என்னை எங்கேயும் கடத்திட்டு போகல சார். நானா தான் சார் வீட்டை விட்டு வெளியில போனேன்.
ஜெனி, பொய் சொல்லாத. நீயா வீட்டை விட்டு போற அளவுக்கு உனக்கு அப்படி என்ன பிரச்சனை?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசாதீங்க டாடி. நான் வீட்டை விட்டு வெளியில போனதுக்கு காரணம் நீங்க தான்.
ஜெனி, கண்டபடி பேசாத.
சார் இருங்க சார், நீ சொல்லுமா என்ன நடந்தது? செழியன் தான் கடத்தினான்னு உன் பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் எஃப்ஐஆர்லாம் போட்டு கோர்ட்டுக்கு கூட்டு போகிறோம். இப்போ திடீர்னு வந்து நிற்கிற, என்ன நடந்துச்சு சொல்லுமா.
நானும் செழியனும் விரும்பினோம் சார். ரெண்டு பேர் வீட்லயும் உட்காந்து பேசினாங்க. கல்யாணம் நடக்கல. நடக்காத மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஆனா என் அப்பா அம்மா வேற மாப்பிள்ள பாத்துட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன் சார். அவங்க என்ன ஃபோர்ஸ் பண்ணாங்க. அந்த மாப்பிள்ள பையன் வீட்டுக்கு வந்தான். என்னோட கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி ஆஸ்திரேலியா கூட்டிட்டு போயிடு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு சுத்தமா பிடிக்கல சார். நானும் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், என்னால செழியனை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு. இவங்க ரெண்டு பேரும் கேட்கல சார். முந்தா நாள் ராத்திரி திரும்பவும் அந்த மாப்பிள்ள பையன் வந்திருந்தான் சார். அவன் என்ன வெளியே கூப்பிட்டான். இவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த கல்யாணம் நடந்துருமோன்னு பயமா இருந்தது சார். எனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணம் நடக்கிறதுல எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை. அதனாலதான் சார் நான் வீட்டை விட்டு வெளியில போனேன்.
அதெல்லாம் சரிம்மா, நீ எங்க தங்கியிருந்த?
சார், ஒரு சர்ச்சுக்கு பக்கத்துல ஒரு சிஸ்டரோட ஹாஸ்டல்ல தங்கியிருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட விசாரிச்சப்பதான் அந்த இடம் எனக்கு தெரிஞ்சது. அதனால தான் நான் உடனே போய் கூட்டிட்டு வந்தேன் சார்.
அது சரி, உன் போனை நீ ஏன் ஆஃப் பண்ணி வச்சிருந்த?
சார், நான் போனை ஆன் பண்ணி வச்சிருந்தா என் டாடி என்ன திரும்ப கூட்டிட்டு போய் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. எனக்கு செழியனை பிடிச்சிருக்கு சார். செழியனை தவிர என்னால வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது சார். அடிச்சாங்களா செழியா உன்ன? செழியா,
ஜெனி, நில்லு.
ஜெனி
டாடி ப்ளீஸ் டாடி விடுங்க. Mummy please.
Jenny,
Sorry Chezhiya, நீ என்ன கடத்திட்டேன்னு டாடி கம்ப்ளைண்ட் பண்ணுவாருன்னு நான் சத்தியமா நினைக்கவே இல்லை. இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் வீட்டை விட்டே போயிருக்க மாட்டேன். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல செழியா. அதனாலதான் நான் இப்படி பண்ணேன். சாரி செழியா.
பாத்தீங்களா சார் என்ன நடந்திருக்கு, நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு பாருங்க.
சார், இப்போ உண்மை தெரிஞ்சு போச்சு இல்ல சார்? பாதிக்கப்பட்ட பொண்ணை யார் காரணம்னு சொல்லிட்டா. இப்ப செழியன் வாங்கின அடிக்கலாம் என்ன பதில் சொல்ல போறீங்க?
இங்க பாருங்க, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரிக்க வேண்டியது என் கடமை. அதைத்தான் நானும் செஞ்சேன். இப்போ உண்மை தெரிஞ்சதுன்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
அது சரி சார், யாராவது கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்காம நீங்க பாட்டுக்கு அடிப்பீங்களா?
சரி சரி, எல்லாரும் உள்ள வாங்க. ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சுட்டு நீங்கள் பையனை கூப்பிட்டு போங்க. ம்.
செழியா,
ஜெனி,
ஏய், கொன்னே போட்டுருவேன், அப்படியே போயிடு.
பாட்டி,
ஆண்டி, நான் எதையும் வேணும்னு பண்ணல ஆண்டி.
போதுமா, உன்கிட்ட பேசி பேசி நானும் என் பையனும் வாங்கினதெல்லாம் போதும். தயவு செஞ்சு இவனை விட்டுடு.
நீ பாமா.
ஆண்டி, செழியா,
வா செழியா.
வாங்க.
ஜெனி, ஜெனி சொன்னா கேளு.
செழியா, செழியா.
ரொம்ப தப்பு சார் நீங்க பண்ணது. அவ்வளோ உறுதியா சொல்ல போய் தான் இந்த பையன்தான் உங்க பொண்ணை கடத்தினான்னு நான் நினைச்சது ரொம்ப தப்பா போச்சு சார். இங்க பாருங்க, உங்க பொண்ணு காணாம போனதுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்றா. இப்ப என்ன சொல்ல போறீங்க?
Sorry sir.
இந்த பொண்ணு தான் அவ்வளோ கிளியரா சொல்லுத, நான் இந்த பையனை லவ் பண்றேன், நீங்க பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு. அப்புறம் என்ன சார்? இந்த பொண்ணு விரும்புறா, அந்த பையனும் விரும்புறான், பேசாம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதானே?
நோ, அது முடியாது சார்.
யோ, நீ என்னையா நோ சொல்றது? நான் இப்ப சொல்றேன் நோ. சார், இந்த பொண்ணை என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. இப்பவே என் பேரனை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அனுப்பிச்ச பொண்ணு இன்னும் எங்கெல்லாம் அனுப்புவாளோ? எங்களால முடியாதுங்க.
அதான் பசங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கலாமா?
இல்ல சார், அதெல்லாம் முடியாது. இதெல்லாம் சரியா வராது.
டாடி.
பேசாம இரு ஜெனி.
சார், இதுக்கு மேல எந்த வாய்ப்பும் இல்லை சார்.
நான் என்ன சொல்றேன்னா, பசங்க ரெண்டு பேரும் விரும்புறதுனால கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதானே? உங்களை பார்த்தாலே தெரியுது, நீங்க வேற மதம், அவங்க வேற மதம்னு. அதெல்லாம் இந்த காலத்துல யார் சார் பார்க்கறாங்க? பையன் படிச்சிருக்கானா, நல்ல வேலையில இருக்கானா, பொண்ணு நல்ல பொண்ணா இருக்காளான்னு அதை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதானே?
ஆ சார், இப்ப சொன்னீங்களே இது பாயிண்ட். பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கான்னு பார்க்கணும்ல. இதான் நல்ல பொண்ணா இல்லையே. இனிமே இந்த பொண்ணை பத்தி எங்க கிட்ட எதுவுமே பேசாதீங்க சார்.
சார் ப்ளீஸ், என் அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க. வீட்ல வேற ஒரு கல்யாணத்துக்கு ஃபோர்ஸ் பண்ண கூடாதுன்னு சொல்லுங்க. திரும்ப திரும்ப வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்றாங்க. என்னால முடியாது சார். நான் திரும்ப வீட்டுக்கு போனா இதையே சொன்னாங்கன்னா நான் திரும்ப காணாம போறதை தவிர எனக்கு வேற வழியே இல்ல சார். என்னால இவங்க சொல்ற ஆளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது சார்.
சார், அந்த பொண்ணு திரும்ப திரும்ப சொல்லுது, நீங்க தான் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு. நான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அட்வைஸ் பண்றேன். உங்க பொண்ணு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா உங்க மேல நான் ஆக்ஷன் எடுக்க வேண்டிய வரும், பாத்துக்குங்க.
சார்.
மேஜரான பசங்களுக்கு அவங்க விருப்பம் இல்லாத இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப தப்பு. தயவு செய்து அதை நீங்க பண்ணாதீங்க.
இனிமே அவனை வர சொல்லி கல்யாணம் பேசுனா நானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். நான் எவ்வளவோ சொல்லிட்டேன் சார், என்னால சுத்தமா முடியல. சும்மா திரும்ப திரும்ப எனக்கு பிடிக்காததையே செஞ்சுட்டு இருக்காங்க.
பாத்தீங்களா சார், உங்க பொண்ணே அவ்வளவு தைரியமா பேசுது. இந்த பொண்ணே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கொடுக்கும். தயவு செய்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, விட்டுருங்க சார். நீங்க அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணி அந்த பொண்ணு காணாம போய் தேவையில்லாம ஒரு பையனை ஸ்டேஷன்ல உட்கார வச்சு எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணியிருக்கீங்க.
சார் பாத்தீங்களா எப்படிப்பட்ட குடும்பமா இருக்கு, எப்படிப்பட்ட பொண்ணா இருக்கான்னு பாருங்க. ஐயோ, நல்ல வேளை எங்க செழியன் தப்பிச்சிட்டான்.
எனக்கு செழியனை தான் பிடிச்சிருக்கு, செழியனுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்க சார்.
அம்மா ஜெனி, கொஞ்சம் பேசாம இருக்கியா? இந்த பேச்ச பேச வேண்டாம், அதுவும் இப்ப பேச வேண்டாம். போதுமா, நாங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டோம். நேத்து சாயந்தரத்துல இருந்து எங்க வீட்டுல ஒவ்வொருத்தரும் அனுபவிச்ச வலி எங்களுக்கு தான் தெரியும். நீ ஏதோ காணாம போயிட்டு திரும்ப வந்துட்ட. செடியை எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டான் தெரியுமா? தேவையில்லாம அடி வாங்கிட்டான். பாரு, நீயே பாரு. எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து விட்டுட்டல்ல. இதெல்லாம் தேவையா? போதுமா, போதும். இத பத்தி தயவு செஞ்சு பேசாத, சும்மா இரு.
நான் எதுவுமே வேணும்னு பண்ணல ஆண்டி.
இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை பெத்துட்டு இவங்க கிட்ட என்ன பேச்சு? பொம்பளை புள்ளைய வளர்த்திருக்கிற லட்சணத்தை பாருங்க.
தேவையில்லாதெல்லாம் நீங்க பேசாதீங்கம்மா.
சார், நான் ஒன்னும் தேவையில்லாததை பேசல. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பொண்ணும் அவ அப்பா அம்மாவும் தான். இனிமே எங்க பையனை தொந்தரவு பண்ண வேண்டான்னு நீங்க சொல்லுங்க. இனிமே இந்த பொண்ணு எங்க வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லுங்க.
போதுமா? அசிங்கப்பட்டதெல்லாம் போதுமா? உன்னோட அவசரத்தினாலையும் பிடிவாதத்தினாலையும் என்னெல்லாம் நடக்குதுன்னு பாரு.
நான் எதுவுமே பண்ணல மம்மி. நீங்க தான் எனக்கு பிடிக்காததெல்லாம் செய்ய பாத்தீங்க.
சார், நாங்க வீட்டுக்கு கிளம்பலாமா?
கிளம்புங்க, தாராளமா கிளம்புங்க. வந்த வேலை முடிஞ்சது இல்ல, எங்க குடும்பத்தையே அப்படியே மானத்தை வாங்கிட்டீங்கல்ல, கிளம்புங்க.
இப்பவும் நான் சொல்றேன், பிள்ளைங்க விரும்புற பட்சத்துல ரெண்டு குடும்பமும் உட்கார்ந்து பேசுங்க. உங்க ஈகோ எல்லாம் விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க பாருங்க. என்ன தம்பி, நீ என்ன சொல்ற?
வேணாம் சார், என்னால முடியாது. ஜெனியை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
டேய் செழியா.
இல்லடா, போதும், விட்டுடுறேன். அவளை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
செழியா, நீ ஏன் இப்படி சொல்ற?
போதும் ஜெனி, போதும். தயவு செஞ்சு என்னை விட்டுரு. என்னையும் என் குடும்பத்தையும் விட்டுரு. நம்மளால நம்ம குடும்பப்பட்ட கஷ்டம்லாம் போதும். உன்னால நான் பட்ட கஷ்டமும் போதும். தயவு செஞ்சு விட்டுரு.
செழியா.
இல்லம்மா, முடியாது.
இத பாருங்க, எங்க பையனை நாங்க பாத்துக்கிறோம். எங்க பையன் இனிமே உங்க பொண்ணை தொந்தரவு பண்ண மாட்டான். ஆனா அதே மாதிரி உங்க பொண்ணு என் பையனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்
சார், எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சது இல்ல, எங்க பையனை கூட்டு போலாமா சார்?
ம், கிளம்புங்க சார். நீங்க இருந்து ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு பொண்ணை கூட்டு போங்க.
சரிங்க சார்.
சரியா, வா போலாம்.
செழியா,
வாப்பா.
சரிப்பா,
செழியா ப்ளீஸ்.
போதும் ஜெனி, தயவு செஞ்சு என்ன விட்டுரு.
வாங்கப்பா போலாம்.
நாங்க கிளம்புறோம் சார்.
செழியா
போங்க சார்.
செழியா ப்ளீஸ்,
வா போலாம்.
ம்.
நான் சொல்றத கேளு.
சரியா, வா.
ஏய் ஜெனி,
செழியா போயிடாத, நான் சொல்றத கேளு
ஜெனி,
ஜெனி என்ன பண்ற?
செழியா.
ஜெனி வேண்டாம். ஜெனி,
ஜெனி வா,
செழியா,
என்ன பண்ற?
வா ஜெனி.
செழியா,
ஏய் ஜெனி
ஜெனி,
செழியா, செழியா
வேண்டாம்
ஜெனி,
போகாத. செழியா.
ஜெனி. ஏய் சொல்றத கேளு, வேண்டாம் விடு ஜெனி.
ஜெனி பேசாம இரு.
மம்மி.
ஜெனி.